அனைவருக்கும் வணக்கம். போன பதிவுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒய்ஜா போர்டை பயன்படுத்தி எப்படி ஆவிகளோட பேசுறதை பத்தி நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப நீங்க பார்க்க போறது AUTO WRITING. அதாவது போன பயிற்சிக்கு வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டு பேர் இல்லாட்டி மூணு பேர் தேவைப்பட்டாங்க. இந்த பயிற்சிக்கு மீடியம் ஒரே ஒருத்தர் இருந்தா மட்டும் போதும். அவங்கனாலேயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க பண்ணக்கூடிய இந்த AUTO WRITING பண்ண முடியும். இது பண்றதுக்கு முன்னாடி இதுக்கும் வார்னிங் இருக்கு, கொஞ்சம் கேர்ஃபுல்லாவே பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து இறந்த ஆவிகளை நம்மளோட கைகளுக்கு கொண்டு வந்து நம்மளே எழுதாம நம்ம கை ஆட்டோமேட்டிக்காவே எழுத ஆரம்பிக்கும். அது வந்து ஆவிகளுக்கு நமக்கு என்ன மனசுல நினைக்கிறோமோ அதுக்கான கேள்விக்கான பதில் உங்களுக்கு அதுல கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இதான் AUTO WRITING சொல்லுவாங்க. இதுக்கு உங்களுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க யாரை கூப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட ஒரு போட்டோ, அவங்க சம்பந்தப்பட்ட பொருள் ஏதாவது, அவங்களோட துணி, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு, அவங்க பயன்படுத்திய பொருள் உங்ககிட்ட ஒண்ணு இருக்கணும். இப்ப என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒயிட் பேப்பர்ல ஒரு பேனாவை எடுத்து உட்காந்துக்கோங்க. அமைதியா அமைதியா உட்கார்ந்துட்டு முதல்ல உங்களுக்குன்னு பாதுகாப்பு கவசங்கள், நான் முன்னாடி சொன்ன வீடியோல என்னென்ன பாதுகாப்பு கவசம் சொன்னனோ அது அத்தனையுமே அந்த சக்தி பாலையும் சேர்த்து நீங்க பண்ணிக்கணும். எல்லாமே பண்ண பிறகு கையில ஒரு பேனாவை எடுத்து பேப்பரை எடுத்துட்டு அமைதியா உட்காந்துக்கோங்க. இப்ப நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ஒரு கேண்டில் லைட், முதல்ல கேண்டில் லைட் எடுத்து பத்த வச்சுட்டு அதை நீங்க ஒரு ரெண்டு நிமிஷம் அதையே பார்க்கணும். அதாவது அந்த கூப்பிடக்கூடிய பர்சனோட போட்டோஸ் உருவம் வந்து உங்களுக்கு நல்லா மைண்ட்ல இருந்தா நீங்க அந்த போட்டோ பார்க்க தேவையில்லை. இல்ல எனக்கு அந்த அவரோட உருவம் அந்த அளவுக்கு மைண்ட்ல வரமாட்டேங்குதுன்னா முதல்ல அந்த போட்டோஸ் நல்லா பாத்துக்கோங்க, அவரோட ஃபேஸை மெமரி பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு கேண்டில் பத்த வச்சு அந்த ஒளியை நல்லா நீங்க உத்து பார்த்துட்டே இருக்கணும். பார்த்துட்டு கண்ணை மூடிக்கோங்க. உங்களோட இடது கையில அவர் சம்பந்தப்பட்ட பொருட்கள், அவர் பயன்படுத்தின ஏதாவது ஒரு பொருளை கையில வச்சுக்கோங்க. வலது கையால ஒரு பேப்பர் பேனாவை எடுத்து ரெடியா வச்சுக்கோந்துட்டு அமைதியா கண்ணை மூடிட்டு நீங்க யாரு கூட பேசணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள கூப்பிட ஆரம்பிங்க மைண்டுக்குள்ளார. நீங்க இப்ப அமைதியா கண்ணை மூடிட்டு அவங்கள பத்தியான சரியான சிந்தனைகள் வேற எதுக்கும் டைவர்ட் ஆகாம அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்துட்டீங்கன்னா வந்துட்டாங்க எனக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாட்டி கூப்பிட்டுட்டே இருந்துட்டு இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல உங்க கை உங்களுடைய பர்மிஷன் இல்லாம தானாவே எழுத ஆரம்பிக்கும். நீங்க அதை வச்சு அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்க கேட்கிற கேள்விக்கு உங்க கை ஆட்டோமேட்டிக்காவே அதுவாவே எழுத ஆரம்பிக்கும். இந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பயிற்சி கொஞ்சம் தேவைப்படும். ஆரம்ப காலத்துல உங்க கை எதுவும் எழுதாம இருக்கலாம். ஆனால் தொடர்ந்து பயிற்சிகள் மேற்கொண்டுட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு எழுத ஆரம்பிக்கும். இந்த முறையில நீங்க கண்டிப்பா செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களோட மைண்டை மட்டும் டைவர்ட் பண்ணாம ஒருநிலைப்படுத்தணும். ரெண்டாவது அந்த பர்சனோட பொருள்கள் உங்க கையில இருக்கணும். இந்த ரெண்டுமே வச்சு அமைதியா உட்காந்துட்டு திரும்ப திரும்ப அவங்களோட பேர் சொல்லி நீங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டே இருக்க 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 ரொம்பவும் ரிக்வெஸ்ட் பண்ணி தான் நீங்க கேட்கணும். நீங்க கூப்பிட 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 உங்க நீங்க மனமுருகி அவங்கள கூப்பிடும் போது அவங்க உங்க கை மூலியமா அதுல எழுத ஆரம்பிப்பாங்க. ஆரம்பத்துல உங்களுக்கு அது எழுத்துக்கள் புரியாம இருக்கலாம். போக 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 அந்த லெட்டர்ஸ் உங்களுக்கு படிக்கிற தன்மையா தான் இருக்குமே. இதை விட என்ன அட்வான்ஸா நீங்க போக போக இது நல்லா பிராக்டிஸ் பண்ணி கூப்பிட்ட உடனே அவங்க வர அளவுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா அந்த கையெழுத்து கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி டு நைன்டி பர்சன்ட் அந்த இறந்தவங்களோட கையெழுத்து அது ஒரே மாதிரியே உங்களுக்கு இருக்க ஆரம்பிக்கும்.
ஆரம்பத்துல மீடியமா இருக்கிறவங்க என்ன லாங்குவேஜோ அந்த லாங்குவேஜ்ல கையெழுத்து இருக்கும். இது நீங்க நல்லா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இறந்தவங்க என்ன லாங்குவேஜோ அவங்களோட சொந்த லாங்குவேஜுக்கும் அந்த கையெழுத்து மாறும். அதனால அதையும் நீங்க தெளிவா பாத்துக்கணும். இதை முடிக்கும் போது அதே மாதிரி நீங்க வந்தமைக்கு மிக்க நன்றின்னு சொல்லி அதுக்கு அவங்க ஒரு ரெண்டு நிமிஷம் அமைதியா, அதாவது கை நம்ம கை எதுவும் எழுதாம அமைதியா இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா எழுதுறவங்களும் சரி தெளிவா தான் இருப்பாங்க. அவங்க தங்களோட கண்ட்ரோல்ல தான் இருப்பாங்களே. அவங்களுக்கு நடக்கிற அத்தனையுமே எல்லாமே தெரியும். கை எழுதிட்டு இருக்குங்கிற அத்தனை உணர்ச்சியுமே அவங்களுக்கு தெரியும். அவங்கள ஒன்னும் சப்கான்சியஸ் மைண்ட் மாதிரி எதுக்கும் போக மாட்டாங்க. அவங்களும் தெளிவான மனநிலை தான் இருப்பாங்க. இதுக்கும் சரியான கூட வந்து பாத்தீங்கன்னா சரியா ஒரு கைடர் கூட வச்சுட்டு இந்த இதை நீங்க பண்ண ஆரம்பிங்க. இது கொஞ்சம் பயிற்சி தேவை. ஆனா இது வந்து ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது. கொஞ்சம் பயிற்சி இருந்தாவே போதும். இந்த ஆட்டோமேட்டிக் ரைட்டிங் நம்ம ரைட்டிங் நமக்கு ரொம்ப ஈஸியாகவே வர ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக் ரைட்டிங் நம்ம பண்ணணும்னு நினைக்கிறவங்க மனசை ஒருநிலைப்படுத்தினா மட்டுமே போதும், வேற எதுவுமே அவங்களுக்கு தேவையில்லை. அவங்க சம்பந்தப்பட்ட பொருள் கையில இருக்கும். அவங்க சம்பந்தப்பட்ட பொருள் கையில வச்சுட்டு உங்களோட மனசை ஒருநிலைப்படுத்தினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு எழுத ஆரம்பிச்சிடும்.